திருஞானம் அவர்கள் எழுதிய ட்ரில்லியன் டாலர் கனவு நூல் அறிமுக நிகழ்ச்சி. மாண்புமிகு அமைச்சர் முனைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திட்டக்குழு துணைத் தலைவர் ஜே ஜெயரஞ்சன், தொழில் முனைவர் சுரேஷ் சம்பந்தன், திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் மதிவதனி ஆகியோர் சிறப்புரை ஆற்றுகின்றனர். டிசம்பர் 10 புதன்கிழமை காலை 10 மணிக்கு சர்பிட்டி தியாகராயர் அரங்கில். அனுமதி இலவசம். அனைவரும் வருக.
வெங்கடேசா வெங்கடேசா அறலூசா புல்லூசா அறலூசா புல்லூசா.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. இரண்டு சீட்டு வாங்குவதற்கு, இரண்டு சீட்டு வாங்குவதற்கு இந்த நடுப்பு எதுக்குடா?
பாரத மாதா கி, ஓம் பாரத மாதா கி, ஓம் பாரத மாதா கி.
நீதிபதி கொடுத்த தீர்ப்பினை அவர் பிறந்த பிறப்பு ஜாதியினை வைத்துக் கொண்டு கேவலமாக சமூக வலைதளங்களில் மிக கேவலமாக செய்திகளை பரப்பி வருகின்றனர். இதுவும் கண்டிக்கத்தக்கது. பதவி விலகு, பதவி விலகு.
முன்னாள் நீதிபதி சந்துருவே, முன்னாள் நீதிபதி ஹரி பரந்தாமனே, உனக்கு என்ன தகுதி இருக்கு?
நீதிபதிகளை அவதூறாக பேசாதே.
வரலாறு சூரன் அழிச்சது வரலாறு.
குலுக்கி கட்சி நடத்தும் தேச விரோத கம்யூனிஸ்ட், தேச விரோத கம்யூனிஸ்ட், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மதச்சாயம் பூசுறான். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். நீதிபதியை பேசுகிறான், அவரை பார்ப்பன் என்று ஏசுகிறான். தீர்ப்புக்கு மதச்சாயம் பூசுறான், தீர்ப்புக்கு மதச்சாயம் பூசுறான். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். வெங்கடேசா வெங்கடேசா அறலூசா புல்லூசா அறலூசா புல்லூசா. அவனுக்கு பேரு கோளாரா? அவனுக்கு பேரு கோளாரா? அவன் மண்டையில எது கோளாரா? அவன் மண்டையில எது கோளாரா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். சொன்ன தீர்ப்புக்கு ஜாதி சாயம் பூசாதே, சாதி சாயம் பூசாதே. அறிவிருக்கா, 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 அறிவிருக்கா. வெங்கடேசா அறிவிருக்கா, வெங்கடேசா அறிவிருக்கா, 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 அறிவிருக்கா. வெங்கடேசா அறிவிருக்கா, வெங்கடேசா அறிவிருக்கா. பேசாதே, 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 பேசாதே. இந்தி விரோதமாய் பேசாதே, இந்தி விரோதமாய் பேசாதே, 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 பேசாதே. இந்தி விரோதமாய் பேசாதே, இந்தி விரோதமாய் பேசாதே. சட்ட விரோதமாய் பேசாதே, சட்ட விரோதமாய் பேசாதே. வெங்கடேசா, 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 வெங்கடேசா. சட்டவிரோதமாய் பேசாதே, சட்டவிரோதமாய் பேசாதே. அடக்குவோம், அடக்குவோம், இந்தி விரோதிகளை அடக்குவோம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். சட்டத்தின் ஆட்சியை பாதுகாப்போம், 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 சட்டத்தின் ஆட்சியை பாதுகாப்போம்.
கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காவல்துறையை கண்டிக்கிறோம். நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்றிடு. குன்றமலை குமரனுக்கு, குன்றமலை குமரனுக்கு ஏற்றிடு, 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 ஏற்றிடு. திருப்பரங்குன்றம்
Thirumavalavan ஐ ஜாதி வெறியன் Thirumavalavan ஐ கண்டிக்கிறோம். இரண்டு சீட்டு வாங்குவதற்கு, இரண்டு சீட்டு வாங்குவதற்கு இந்த நடிப்பு எதுக்குடா? இந்த நடிப்பு எதுக்குடா? கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், Thirumavalavan ஐ கண்டிக்கிறோம், Thirumavalavan ஐ கண்டிக்கிறோம். நீ எல்லாம் தகராறு, சூரன் அழிஞ்சது வரலாறு, சூரன் அழிஞ்சது வரலாறு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மதுரையின் கமிஷனரே, ஏவல் துறையின் கமிஷனரே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆதரவான ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நீதி அரசு அரசுக்கு ஆதரவான ஆர்ப்பாட்டம், நீதித்துறைக்கு ஆதரவான ஆர்ப்பாட்டம். முன்னாள் நீதிபதி சந்துருவே, முன்னாள் நீதிபதி ஹரி பரந்தாமனே, உனக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? தகுதி இல்லை, தகுதி இல்லை. ஹரி பரந்தாமனை கண்டிக்கின்றோம். உண்டியல் குலுக்கி கட்சி நடத்தும், உண்டியல் குலுக்கி கட்சி நடத்தும் தேச விரோத கம்யூனிஸ்ட், தேச விரோத கம்யூனிஸ்ட் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். உனக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசின் அல்லக்கையே, திமுக அரசின் அல்லக்கையே, Thirumavalavan ஐ கண்டிக்கிறோம்.
பேசாதே. நீதிபதிகளை அவதூறாக பேசாதே.
விமர்சனம் பண்ணும் குரூப்புக்கு கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பேசாதே, பேசாதே. நீதிபதிகளை அவதூறாக பேசாதே, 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 பேசாதே. நீதிபதிகளை அவதூறாக பேசாதே, பேசாதே.
ஓம் பாரத மாதா கி, ஓம் பாரத மாதா கி, ஓம் பாரத மாதா கி. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
மதுரை மாநகர காவல்துறைக்கும் நமது எம்பி திரு வெங்கடேசன் அவர்களுக்கும் இது சம்பந்தமா வந்து லெட்டர் பேட் அமைப்புகளான வழக்கறிஞர் சங்கங்களுக்கும் நம்ம வந்து ஒரு எச்சரிக்கையை கொடுக்கறதுக்காக தான் இன்னைக்கு இந்த ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை இன்னைக்கு முன்னெடுத்திருக்கோம். இதுக்கு முதலா நமது மதுரை உயர்நீதிமன்ற மதுரை உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற இளம் வழக்கறிஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டுதலை தெரிவிச்சுக்குவோம். இன்னைக்கு வந்து அவங்க தான் இதை முதல் முன்னெடுத்திருக்காங்க. இது சம்பந்தமா வந்து நம்மளுடைய மூத்த வழக்கறிஞர் திரு சுபாஷ் பாபு சார் வந்து ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
அன்பார்ந்த வழக்கறிஞர் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் தெரியும், நீதிபதி ஒரு உத்தரவு போடுறாரு.
நல்லா கேப் நல்லா பெருசா நல்லா பெருசா கேப்.
அந்த உத்தரவுல உங்களுக்கு பிடிக்கவில்லை, வேறுபாடு இருக்கு, கருத்து மாறுபாடு இருக்கு அப்படின்னா என்ன செய்யணும்? அப்பீல் போடணும். அப்பீல் போடாம காவல்துறை வைத்து ஒரு உயர் நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு எதிராக இந்தியாவில் முதல் முறையாக எமர்ஜென்சி எப்படி டெக்ளேர் பண்ணி இந்திரா காந்தி இந்த நாட்டை ஒரு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தாரோ அதே போல தமிழகத்தில் ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி டெக்ளேர் பண்ணி காவல்துறை நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற மறுக்கிறது. நாம் நீதிமன்றத்தை அன்பு தம்பி சுவாமிநாதன் அணுகி நீதிபதி உடனே CISF அனுப்புறாரு. CISF தடுத்து நிறுத்துகிறது. மறுநாள் அப்பீல் போடுறாங்க, அப்பீல் தள்ளுபடி செய்யப்படுகிறது. அதையும் நிறைவேற்ற மறுக்கின்ற ஒரு அராஜக போக்கு இந்த தமிழ்நாட்டில் நடக்கிறது. தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் 4 மாதங்கள் தான் இருக்கிறது. 4 மாதத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு புதிய விடிவு பிறக்கும், புதிய நமது ஆட்சி வரும். இதற்கெல்லாம் அவர்கள் பதில் இதே காவல்துறை நமக்கு மாறி சல்யூட் அடிக்க வேண்டிய காலம் வரும். அதுவரை நம்மளுடைய போராட்டம் தொடரும்.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
மாண்புமிகு நீதியரசர் GRS அவர்கள் சட்டக்கல்லூரியில் நுழைகின்ற பொழுதே வானம் வீழினும் நீதி நிலவுக என்ற தாரக மந்திரத்தை படித்து சட்டக்கல்வியை முடித்து நீதிபதியாக இருக்கின்றவர். இதற்கெல்லாம் பயப்படக்கூடிய மனிதன் அல்ல. அச்சமில்லை அச்சமில்லை, வானிலிருந்து உச்சி மீது வீழ்ந்த போதிலும் அச்சம் என்பதில்லையே என்ற பாரதியினுடைய வருகையை முழுமையாக படித்த மாமனிதன், நேர்மையான ஒரு மனிதன். அந்த மனிதருக்கு தமிழகம் முழுவதும் உள்ள வழக்கறிஞர்கள் ஆதரவாக நிற்பார்கள், நிற்கின்றார்கள் என கூறி நாம் தொடர்ந்து அவருக்கு ஆதரவாக நீதியை நிலைநாட்ட, சட்டத்தை நிலைநாட்ட பாடுபடுவோம் என கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
இதில் முதலில் வழக்கானது கடந்த 1ஆம் தேதி தீர்ப்பு பகரப்பட்டது. அதன் பின்பு அதனை நிறைவேற்ற கோரி 2ஆம் தேதி கோர்ட் அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அதிலே உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அவர்கள் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பொழுது அந்த உத்தரவினை நிறைவேற்றாமல் மீண்டும் அப்பீலுக்கு சென்றார்கள். அந்த அப்பீல் மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டது. மீண்டும் அந்த உத்தரவினை, உயர்நீதிமன்ற உத்தரவினை பல்வேறு விதமாக கற்பனை செய்து கொண்டு பல்வேறு பெய்டு போட்ட போராளிகள், அதாவது தமிழக அரசியல்வாதிகளிடம் கையூட்டு வாங்கி கொண்டு தன்னுடைய நிலைப்பாடை வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பெய்டு போராளிகள் புதிதாக முளைத்து தமிழ் திருப்பரங்குன்றத்தை திசை திருப்ப பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது வேடிக்கையான விஷயம் என்னவென்று சொன்னால், தமிழக அரசினுடைய மிகப்பெரிய பொறுப்பாளர்கள், மந்திரிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த தீபத்துணை அளவுக்கள் என்று கூறுகிறார்கள். கேவலமான விஷயம். இதை வன்மையாக இந்த வழக்கறிஞர் அமைப்பானது கண்டிக்கிறோம். எல்லா வழக்கறிஞர்களும், தமிழகத்தில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களும் நீதிமன்றத்திற்கும் நீதி பரிபாலனத்திற்கும் ஆதரவாக இருக்கிறார்கள். ஒரு சில கையூட்டுகள் பெற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்வாதாரத்தை பிழைப்பதற்காக நடத்தி கொண்டிருக்கின்ற சில வழக்கறிஞர்கள் மட்டும்தான் அங்கே சென்று நீதிபதிகளுக்கும் நீதிமன்றத்திற்கும் அவதூறாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை தமிழக அரசு வேடிக்கை பார்க்காமல் உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தினுடைய அட்வொகேட் ஜெனரல் அவர்கள் சூமோட்டாக அவமதிப்பு வழக்கினை தொடர வேண்டும் என்று இந்த அமைப்பின் சார்பாக, எங்களுடைய வழக்கறிஞர் அமைப்பு சார்பாக வேண்டிக் கொள்கிறோம்.
சார், இப்ப குறிப்பா அந்த தீர்ப்புகளை வந்து விமர்சிக்கலாம், ஆனா நீதிபதிகளை வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில வந்து அந்த புகைப்படங்கள்லாம் போட்டு சொல்றாங்களா, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீதிமன்ற தீர்ப்பினை விமர்சனம் செய்யலாம், அதற்கு அப்பீல் செய்யலாம். ஆனால் அந்த நீதிபதியுடைய நீதிபதி கொடுத்த தீர்ப்பினை அவர் பிறந்த பிறப்பு ஜாதியினை வைத்துக்கொண்டு கேவலமாக சமூக வலைதளங்களில் மிக கேவலமாக செய்திகளை பரப்பி வருகின்றனர். இதுவும் கண்டிக்கத்தக்கது. சேலத்தைச் சேர்ந்த ஒரு நபர் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியை பெயரை சொல்லி அருவருக்கத்தக்க வார்த்தைகளில் பேசி வருகிறார். அதே போல கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கக்கூடிய பல்வேறு நாடக குழு அமைப்புகள், அதாவது கூத்தாடிகள் நாடக அமைப்புகள் போன்ற நடத்தி வருகின்ற சில அமைப்புகள் நீதிபதிகளையும் அவர் பிறந்த பிறப்பு ஜாதியை வன்மையாக கண்டிக்கத்தக்க விதமாக செயல்பட்டு கூடிய வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதே போல இன்னும் பல்வேறு அமைப்புகள் நீதிமன்ற தீர்ப்பை விமர்சனம் செய்யலாம், ஆனால் நீதிபதிகளை விமர்சனம் இது கண்டிக்கத்தக்கது. அதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதிகள் வக்காலத்து வாங்கி கொண்டு பேசுவது மிகவும் அருவருக்கத்தக்க செயலாக கருதுகிறோம்.
சார், நேற்று தமிழக முதல்வர் மதுரை வந்துட்டு விமான நிலையத்துக்கு திரும்ப போகும்போது ஒரு முன்னாள் திமுக எம்எல்ஏவோட மகன் வந்து நீதிபதிக்கு எதிராக கோஷங்கள் எழுப்புறாரு. ஆனா காவல்துறை அவரை வந்து கைது பண்ணல, விட்டுட்டாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் அவருடைய புதல்வர்
இங்கிட்டு கொஞ்சம் திரும்ப
விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயனுடைய புதல்வர் நீதிமன்றத்துக்கு எதிராகவும் நீதிபதிக்கு எதிராகவும் கோஷமிடுகிறார். அவரை ஒரு காவல்துறையுடைய உயர் அதிகாரியுடைய வாகனத்தில் ஏற்றிச் சென்று எந்த விதமான வழக்கும் தாக்கல் செய்யாமல் அவரை வெளியே அனுப்பிவிட்டார்கள். அவர் எங்களுடைய தகவல் என்னன்னு சொன்னால் அவர் போதை அறிந்து கொண்டு பேசியதாக சில நண்பர்கள் கூறுகிறார்கள். என்ன என்று தெரியவில்லை. அதை காவல்துறை உரிய முறையில் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகிறோம்.
ஓகே, உங்க பேர் என்னங்க சார்?
அதே போல எனது மலையேந்திரன், மாநில வழக்கறிஞரணியினுடைய செயலாளர், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி.
உங்க பேர் என்ன? ஓகே.